மாய் இந்த படத்தில் லவ் பண்ணா மொக்கச்சாமி மாதிரி லவ் பண்ணணும்டா. ஒரு பொடியை வாங்கி கொடுத்துட்டு தான் லவ்வரை உஷார் பண்ணி கல்யாணம் பண்ணி ஜாலியாக இருப்பாப்புலடா மொக்கச்சாமி. ஐயோ ராக்காய் வீட்டிலேருந்து எவனோ ஒருத்தன் ஓடுறாண்டி, நடிச்ச முத்துல ராக்காயை எவனோ வச்சிருக்காண்டி. உண்மையிலுமே இந்த படத்திலேயே ஒரு ஃபன் அல்டிமேட் ஓவர்லோட்னு வச்சுக்கேன் இந்த காம்போ தான். கோவை சரளா மற்றும் வடிவேல் ஒரு நிஜ லவ்வர்ஸ் அண்டு புருஷ பொண்டாட்டி வைப்லேயே வளர்ந்துருப்பாங்க. தலைவன் அப்படியே தூக்கி கட்டினான வையன் மாசுரா. சரத்குமார் நடித்து சூரிய பிரகாஷ் இயக்கத்தில் வெளியே வந்துள்ள மாய் திரைப்படத்தை பார்த்தாச்சு. உண்மையிலுமே 2000ல் வந்த இந்த படம் இப்போ பார்த்தா கூட நமக்கு ஒரு விதமான ஃப்ரெஷ் ஃபீலிங் தருது. மாய் இந்த படத்தில் மாய் மாயாண்டி மாய் நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவன் தாண்டா மாய். அது வந்து தலைக்குனிற இடத்துல அநீதி கண்டா அந்த இடத்துல நான் மாயாண்டிடா. மாயோட கேரக்டர் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மாய் வந்து ரொம்பவும் ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்தவன், வளர்ந்தவன், வாழ்ந்தவன். ஓகேவா? எந்த அளவுக்கு மாய் பவர்ஃபுல் அப்படின்னா ஒரு 3 தொகுதியில் வந்து மாய் நினச்சாதான் அந்த தொகுதியில் எம்எல்ஏவே ஆக முடியும். அந்த அளவுக்கு ஒரு மாஸ் மூமெண்ட் இருக்கும். ஸோ ஆனால் அங்கே ஊருக்கு ஒரு மாய் வேணும், ஊருக்கு ஒரு மாய், தொகுதிக்கு ஒரு மாய் இருந்தால் போதும்டா. ஊருக்கு ஒரு மாய்லாம் வேணாம், தொகுதிக்கு ஒரு மாய் இருந்தால் இந்தியா எப்போவே வல்லரசு ஆகிடும், தமிழ்நாடும் தனிநாடாக பிரிஞ்சு வல்லரசு ஆயிருந்தா. அந்த அளவுக்கு ஒரு தரமான கேரக்டர் தான் மாய். எப்படின்னா எலெக்ஷனில் ஓட்டு கேட்டு வரவங்கள்ட்ட முன்னாடியே கோரிக்கையை கொடுத்துருவாப்புல. அந்த கோரிக்கையை கொடுத்ததுக்கப்புறம் அதை நிறைவேற்றலைன்னு வச்சுங்களேன், ஒன்று கை இருக்காது, இல்லை உசுறு இருக்காது. ஸோ தக்க தண்டனை வழங்கப்படும். இந்த படத்தில் வர மாய் இந்த கேரக்டர் வந்து எங்கெல்லாம் உண்மையுமே ஒரு எமோஷ்னல் பாயிண்ட் இருக்கும் அவருக்குள்ள என்ன வச்சுங்களேன், எந்த ஒரு பொண்ணையுமே தப்பாக பார்க்க மாட்டாப்புல, தப்பாக தொட மாட்டாப்புல. பீயிங் மாய் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஆட்டக்காரி வந்து தன் மானத்தை விற்று காசு சம்பாதிக்க வந்திருப்பா. அவள் ஆடுற ஆட்டத்தை பார்த்துட்டு நம்ம மாய் அப்படியே ஒரு புடவையும் காசையும் எடுத்து கொடுத்துட்டு சொல்லுவாப்புல, ஸோ இந்த வீட்டில் நீ இப்படி பண்ணுறது நல்லா இல்லாமா. அந்த ஆட்டக்காரி சொல்லுவா, இது வரைக்கும் என்னுடைய உடம்பை பார்த்து காசை கொடுத்தவனுங்க தான் நான் பார்த்துருக்கேன், என்னுடைய தாய்மை, அதாவது என்னோட பெண்ணியத்தை பார்த்து ஒரு மனுஷன் பேசுறதை நான் இப்போதான் பார்க்குறேன் அப்படின்னு. ஸோ பீயிங் எ மாய் அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லவன். ஓகேவா?
நல்லவன்டா மாய் மாய் மாய். ஓகேவா? அங்கிட்ட அடுத்து ஒரு எம்எல்ஏவாக இருக்கட்டும், ஒரு கலெக்டராக இருக்கட்டும், யாரை வேணாலும் மாய் போய் பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல் மாய். மாய் எங்கே போய் உக்காந்தாலும் அவர் தங்கத்தட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிடலாம், வைரத்தட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிடலாம். அதெல்லாம் வந்து அவர் லைக் பண்ண மாட்டார். ஸோ சில்வர் தட்டு, அலுமினிய தட்டில் கேப்பே தான் குடிப்பாப்புல. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், எங்கே போனாலும் சேர்லேயோ டேபிள்லையோ உட்கார மாட்டார், தரையிலே தான் உட்காருவார். இந்த கேரக்டர் ஆஃப் மாயின்னு ஒன்று இருக்குல்ல, உண்மையுமே ஒரு மாதிரி எமோஷ்னல் கேரக்டர். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சின்ன வயசில் பிறக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து தொழுநோய் வந்துடும். அப்போ தொழுநோய் வந்தால் அது வந்து எப்படின்னா, தொழுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சாலும் அது போய் சேராத குக்கிராமங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கிராமத்தில் இது வந்து ஒரு ரியல் இன்சிடென்ட் ஹேப்பன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலிமில் சொல்லியிருப்பாங்க. தொழுநோய்க்கு மருந்து வந்து கண்டுபிடிக்காத காலகட்டத்தில் குக்கிராமத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு தாய் பெண், ஒரு தாய்மை பெண் அப்படி கூட சொல்லலாம். அந்த பெண் வந்து குழந்தை பெற்றுக்கிறா. அப்படி இருக்க பட்சத்தில் தான் குழந்தையே கையால் தூக்கி கொஞ்ச முடியாத அளவுக்கு ஒரு கொடூரமான வலியை வந்து அவன் ஃபீல் பண்ணுறா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த பையன் அவன் வளர்றதே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு தாய்மை பாசத்துக்காக வாழ்கிற ஏங்குற ஒரு பையன், இது எதுவுமே அவனுக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்க அந்த அம்மா, ஐயோ என் பிள்ளைய என்னாலே தூக்க முடியலையே, அவனுக்கு எங்கே அந்த நோய் தொத்திட்டு போதோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் சூசைட் பண்ணிப்பாங்க அவன் கண்ணு முன்னாடியே. ஸோ சாகும்போது கூட அவங்களாம் அவங்க அம்மா முகத்தை பார்த்துருக்க முடியாது. அந்த ஒரு ஏக்கம் தாக்கம் அவனுக்குள்ள ஆழமாக பதிஞ்சிரும். ஸோ அது ஒரே காரணத்தினால இனிமேல் இந்த மாதிரியான சம்பவம் யாருக்கும், எந்த ஒரு ஏழ்மை பெண்ணுக்கும் சரி, எந்த ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால இவன் வந்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு காசு இருந்திருக்காது, படிக்க வைக்க ஆள் இருந்திருக்காது. ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக மாய் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஊர் ஹாஸ்பிட்டல்ஸாக கட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், காலேஜ் கட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், ஸோ நல்லது பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாமே மாய் பண்ணுவாப்புல. இந்த அளவுக்கு ஒரு பெருமை மிக்க கேரக்டர் தான் வந்து மாய் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். ஸோ இந்த கேரக்டருக்கு ஹீரோயினியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவனேஸ்வரி அப்படிங்கிற ஒரு மீனா. ஸோ ஹீரோயின் ரோல் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த படத்தில் ஸ்டார்டிங்கில் அவங்க வரும்போது வந்து சொல்லியிருப்பாங்க, இவனை பார்த்தா ஒரு, ஆனால் மாய் வந்து ஏழ்மையாக வாழ்கிற ஒரு மனுஷன், பஞ்ச பரதேசி மாதிரி இருக்குது, சோத்துக்கே கஷ்டப்படுற மாதிரி இருக்குது, பிச்சைக்கார பையன் மாதிரி இருக்குன்னு சொல்லி ஏராளமாக கேவலமாக பேசின ஒரு ஹீரோயின் ஒரு கேரக்டரை டேரக்டர் கையாண்டுருப்பார் பார்த்தீங்களா. கடைசி கிளைமேக்ஸில் எனக்கு வந்து நீங்கள் தாலி பிச்சை போடுங்க, நீங்கள் இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலுமே ஸோ the character arc அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஹீரோயினுடைய ரோல் அவங்களுக்கு தெரியாது ஸ்டார்டிங்கில் மாய் யார் எப்படி இருக்கு. அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க மேலே லவ் வந்துடும். ஸோ அந்த லவ்வாக இருக்கட்டும், அந்த ஒரு ஃபீலிங்ஸாக இருக்கட்டுமே. ஸோ ஹீரோயினி ரோல் ஓகே, அது ஒரு நார்மலாக எலிவேட் பண்ண கேட்டனாலும் அதான் இந்த டேர்ம் பஞ்ச பரதேசி மாதிரி இருக்கிற நீ அப்படின்னு கேவலமாக பார்த்த ஒரு பெண் கேரக்டர் கடைசியாக எனக்கு தாலி பிச்சை கொடுங்களேன்னு வந்து நிற்கும். செம்மையாக இருக்கும். இந்த படத்தில் ஒரு செம்ம டைலாக், ஃபேவரட் டைலாக் என்ன வச்சுங்களேன், ரெண்டு டைலாக் சொல்லுவேன். அதாவது ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்துச்சுன்னா ஒருத்தன் வந்து அந்த ஊரில் சந்தோஷப்படுவான். ஏன்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், பெண் குழந்தை பிறந்தா கள்ளிப்பால் ஊற்றி கொல்ற காலகட்டத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தா அந்த பெண் குழந்தை பிறந்து வளர்ந்து கல்யாணம் பண்ணுற வரைக்கும் சீர் செய்கிறது யார் கடமைன்னு பார்த்தீங்கன்னா மாய். ஸோ மாய் வந்து அவருக்கு அக்கா தங்கச்சிக்கு யாருமே இருக்காதுல்ல. எந்த வீட்டில் பொம்பளை புள்ள பிறந்தாலும் அது தான் அக்காவும் தங்கச்சியாகவும் நினச்சி அந்த பொண்ணு புகுந்த வீடு போகிற வரைக்கும், பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீடு போகிற வரைக்கும் ஆகிற எல்லா செலவுமே மாய் வந்து ஏற்றுப்பாப்புல. ஸோ பொம்பளை புள்ள பிறந்தா வரோம் அப்படின்னு நினைக்க வச்சிருப்பாரு அவர் தான் மாய். ரெண்டாவது ஒன்று, ஆக்சுவலாக வந்து ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ண பொண்ணும் போலும் செம்மையா. அதாவது போலீஸ் அப்படின்னாலே சில விஷயங்கள் நம்ம காமிக்கிறது தான் ஃபேக்ட் தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒருத்தர் கிட்ட காசை பிடுங்கிடுவாப்புல அந்த கேரக்டர். அப்போ பிடிங்கிற போது தலைவன் போய் அந்த போலீஸ் கேரக்டரை போட்டு அடிப்பான், போட்டு தாறுமாறாக ரோட்டில் போட்டு பரட்டி எடுப்பாப்புல. அப்போ வந்து ஒருத்தன் சொல்லுவான், போலீஸ்காரனே சொல்லுவான், ஐயோ கொடுமையா பாருங்களே, போலீஸ்காரனை போட்டு ஒருத்தன் அடிக்கிறான் அப்படின்னு. பொதுமக்கள் தப்பு பண்ணால் போலீஸ்காரன் கூப்பிட்டு வந்து அடிப்பான். போலீஸ்காரன் தப்பு பண்ணால் பொதுமக்களை எவனாவது ஒருத்தன் இப்படி அடிக்கணும். அப்போனா போலீஸ்காரனுக்கும் தப்பு செய்யக்கூடாதுங்கிற பயம் இருக்கும். இதெல்லாம் படத்துக்கு வேணால் நல்லாயிருக்கும். That is my favourite scene also. Heroine வந்து லவ் பண்ணிட்டு சொல்லுவாங்க, அதாவது உங்கள் அம்மாவோட மடியில் தவிழ்ந்து விளையாடுற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கல, ஆனால் அதே உங்கள் அம்மா உங்களுக்கு குழந்தையா பிறந்து உங்கள் கூட விளையாடலாம்ல, அதே அம்மா தாலாட்டு பாடி நீங்கள் கேட்கல, ஆனால் அதே அம்மா உங்களுக்கு குழந்தையா பிறந்து நீங்கள் அவங்கள தாலாட்டி பாட்டி வளர்க்கலாம்ல அப்படின்னு. உங்களுக்காக நான் வந்து காத்திருப்பேன், அது என்னுடைய காலம் எவ்வளோ போனாலும் சரி உங்களுக்காக காத்திருப்பேன் ஒழிஞ்சு இன்னொரு கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஹீரோயினி வருத்தத்தில் இருப்பாங்க. சரி ஓகே, அவங்க ஹீரோயினி லவ் பண்ணுறாங்க ஹீரோவை, அதனால அந்த வருத்தத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கிளைமேக்ஸில் இந்த டைலாக் சும்மா நான் ஃபன்னாக கொண்டு போகிறேன். எப்படின்னா, ஒருத்தன் கேட்பான், மாயினா நல்லவன் அப்படின்னு, ஓகேவா? மாய் மாய் எனக்கு மாய தெரியும், மாயாண்டிய தெரியும், ஆனால் மாயமான இந்த உறவு தான் எனக்கு தெரியாது.
மாய் நீ பாயில படுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் அடுத்த முந்தானில படுக்கணும்னு எனக்கு தெரியாதப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மாயை பற்றி கேவலமாக ஒருத்தன் பேசிடுவான். அப்போ வந்து நிற்பான், மூடுறா வாய, உதிக்கிற சூரியன் நிற்கும் சொல்லு நான் நம்புறேன், சுத்துற உலகம் நிற்கும் சொல்லு நம்புறேன், ஆனா வீசுற காத்து நிற்கும் சொல்லு நான் நம்புறேன், என் மாய் தப்பு பண்ணிட்டான்னு சொன்னா நான் நம்ப முடியாதுடா. ஸோ அப்படி இருக்கணும்டா மாய், பீங்க மாய். மாய் வந்தாலே ஒரு மியூசிக் வரும் பாரு. டன் டடன் டன் டடன் டன் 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 டடன் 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 டன். ரொம்ப சூப்பர் டூப்பர் ரிப்பீட் மோட்லலாம் சில சீன்ஸ் நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து ஆல் டைம் ஃபேவரட்டாக இருக்கும். பட் இப்போ அந்த படத்தை பார்த்தா கூட நம்மளை ஓட்டாமல் பார்க்க வைக்கிறது பார்த்தீங்களா, அதுவே இந்த படம் வந்து ஒரு பயங்கரமான படைப்பு அப்படிங்கிறதுக்கான சான்று. உங்களுக்கு யாராவது மாய் படம் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்தவங்க நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு மாய் படத்துலேருந்து உங்களுக்கு என்ன ஃபேவரட்ஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.